திருக்கலயநல்லூர் என்று சொல்லக்கூடிய நாமோதயத்திலும் இன்றைய வழக்கத்திலே சாக்கோட்டை என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலத்திலே நாம் இன்று தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த க்ஷேத்திர விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அம்பாள் தவம் இருந்து திருக்கல்யாணம் பண்ணிட்ட சிவாலயம் இந்த சிவாலயம்.
தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்கள்லாம் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 68வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 131வது ஆலயமாக காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் அமிர்த கலசநாதர் என்றும் அமிர்தகடேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் அமிர்தவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க.
இந்த க்ஷேத்திரம் மகாமகத்தில் ஒரு க்ஷேத்திரம். மொத்த மகாமகத்தில் 12 க்ஷேத்திரங்கள் ரொம்ப விசேஷம். அந்த 12லேயும் மொத்தமாக ஒரு 3 க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷம், ரொம்ப முக்கியமான க்ஷேத்திரம். இப்படி இந்த 3 முக்கியமான க்ஷேத்திரம் என்ன அப்படின்னம்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர், சாக்கோட்டையில் இருக்கக்கூடிய அமிர்தகலசநாதர், குடவாசலில் இருக்கக்கூடிய சிவாலயம். அதில் இந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷம். அமிர்தத்தினுடைய நடு குடத்தோட வந்து அந்த அமிர்தம் வந்து தங்கின சிவாலயம் இந்த சிவாலயம். அதனால தான் சுவாமி பேர் அமிர்தகலசநாதர், அம்பாள் பேர் அமிர்தவல்லி. இன்னும் விசேஷம் இந்த க்ஷேத்திரத்தில் என்ன அப்படின்னம்னா, திருக்கடையூர் மாதிரி 60, 70, 80 முதலியன சாந்திகளுக்கு உண்டான க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். திருக்கடையூரில் மார்க்கண்டேயருக்காக சுவாமி வெளில வந்து சம்ஹாரம் பண்ணி அமிர்தத்தை கொடுத்து என்றும் 16ன்னு அனுகிரகம் பண்ணினார். இங்கே அமிர்தமே சுவாமியாக இருக்கிறதுனால இந்த க்ஷேத்திரத்துலேயும் 60, 70, 80 முதலியன சாந்திகளுக்கு உண்டான க்ஷேத்திரம், ஆயுள் விருத்தி க்ஷேத்திரம்.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம சாக்கோட்டை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அமிர்த கலசநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து சாக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடைஞ்சிடலாம். மகாமகத்தோடு தொடர்புடைய 12 சிவாலயங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, அதை அழுத்தி சூப்பர் thanks பண்ணுங்கள். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்தி நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து காணப்படுறாரு. நந்திபவனை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்திபவனை தரிசனம் செய்துட்டு நந்திபவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அமிர்த கலசநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்கள்லாம் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 68வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 131வது ஆலயமாக காணப்படுது.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் அமிர்த கலசநாதர் என்றும் அமிர்த கடேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் அமிர்தவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக வன்னி மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக மகாமக தீர்த்த குளம் மற்றும் நால்வேத தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பெயர் வந்து திருக்கலயநல்லூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தற்போதைய பேர் வந்து சாக்கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் கைகூடும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமைய வேணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா பால தண்டாயுதபாணி சாமி வந்து அருள் பாலிக்கிறாங்க. விநாயகர் மற்றும் முருகனை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அமிர்த கலசநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அமிர்த கலசநாதர். அமிர்த கலசநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அமிர்தம் தாங்கி இருந்த அந்த அமிர்த குடத்தோட நடுப்பகுதி உளுந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திர நாளில் வந்து நடைபெறக்கூடிய திருவிழா வந்து இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. அதுவும் குறிப்பாக 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகாமகத்தோடு தொடர்புடைய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லா வரலாறுமே வந்து பார்க்கலாம். இப்போ நமக்கு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட வரலாறு சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரியமத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பரா குருச்சரணாரவிந்தாபியாம் நமஹ. எல்லாம் இல்லை உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரனுடைய தனிப்பெரும் கருணையோடு இந்த ஆலயமாகப்பட்டது திருக்கலயநல்லூர் என்று சொல்லக்கூடிய நாமோதயத்திலும் இன்றைய வழக்கத்திலே சாக்கோட்டை என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலத்திலே நாம் இன்று தரிசித்து கொண்டிருக்கிறோம். இந்த க்ஷேத்திர விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அம்பாள் தவம் இருந்து திருக்கல்யாணம் பண்ணிட்ட சிவாலயம் இந்த சிவாலயம். அம்பாள் ஊசிமுனை அளவில் இந்த க்ஷேத்திரத்தில் நின்று தவம் பண்ணி சுவாமியை நோக்கி திருக்கல்யாணம் பண்ணிட்ட சிவாலயம் இந்த சிவாலயம். சிவாலயங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாலே மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு மூணா சிறப்புகள் சொல்லுவாங்க. இந்த க்ஷேத்திரத்தில் மூர்த்தி அப்படின்னு சொல்லணும்னா சுவாமி அமிர்தகலசநாதர், தலம் அப்படின்னு சொல்லணும்னா திரு கலயநல்லூர், இன்னைக்கு சாக்கோட்டை அப்படிங்கிற பேரில் இருக்குது. தீர்த்தம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இந்த க்ஷேத்திரத்துக்கு மொத்தம் 2 தீர்த்தம். மகாமக குளம் வந்து ஒரு தீர்த்தம், கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய திருக்குளம் வந்து ஒரு தீர்த்தம். இந்த க்ஷேத்திரத்துக்கு ஸ்தல விருட்சம் வன்னி மரம் ஸ்தல விருட்சம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற சிவாலயம் 131வது பாடல் பெற்ற சிவாலயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பதிவேட்டில் 131வது பாடல் பெற்ற சிவாலயம் இந்த சிவாலயம். இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமியினுடைய பெயர் அமிர்த கலசநாதர், அம்பாளினுடைய திருப்பெயர் அமிர்தவல்லி. இந்த க்ஷேத்திரம் என்ன விசேஷம், சுவாமி பேர் அமிர்த கலசநாதர் அப்படின்னா, இந்த க்ஷேத்திரம் மகாமகத்தில் ஒரு க்ஷேத்திரம். மொத்த மகாமகத்தில் 12 க்ஷேத்திரங்கள் ரொம்ப விசேஷம். அந்த 12லேயும் மொத்தமாக ஒரு 3 க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷம், ரொம்ப முக்கியமான க்ஷேத்திரம். இப்படி இந்த 3 முக்கியமான க்ஷேத்திரம் என்ன அப்படின்னம்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர், சாக்கோட்டையில் இருக்கக்கூடிய அமிர்தகலசநாதர், குடவாசலில் இருக்கக்கூடிய சிவாலயம். இந்த 3 சிவாலயங்களும் ரொம்ப முக்கியமான சிவாலயம். இது போக 12 சிவாலயங்கள் ரொம்ப முக்கியமானது இந்த மகாமகத்தில். இந்த க்ஷேத்திரத்தினுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்பு ஒரு காலத்தில் யுகத்தினுடைய அழிவு காலத்தில் பிரம்மா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மீண்டும் இந்த பூமியில் உயிரணுக்கள் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் சிருஷ்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய அனைத்து விதமான உயிர் அணுக்களையும் அமிர்த கலசம்னு சொல்லக்கூடிய ஒரு மண் கலசத்தில் ஒரு சேர்த்து நம்ம இன்னைக்கு பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளினுடைய உயிரணுக்களையும் ஒரு சேர்க்கிறார். சேர்த்து நம்ம யாக பூஜைகளில் வைக்கிற மாதிரி ஒரு கலசம் தயார் பண்ணுறார். எப்படி தயார் பண்ணியிருக்கார் அப்படின்னா, நம்ம எப்படி கலசத்துக்கு நூல் சுற்றி ஜலம் விட்டு மாயிலை தேங்காய் புஷ்பங்கள் சாத்தி இப்படிலாம் எப்படி பூஜைக்கு எடுத்து வைக்கிறோமோ அதன்படியே பிரம்மாவாகப்பட்டவர் அந்த அமிர்த கலசத்தை தயார் பண்ணுறார். இப்படி அமிர்த கலசத்தை தயார் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே அந்த கலசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் அணுக்களினுடைய அந்த அணுக்கள் எல்லாம் ஒரு சேர்த்து அந்த கலசத்துக்குள்ளே வைக்கிறார். அந்த பதார்த்தம் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரணுக்கள் எல்லாம் வீணாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமிர்தத்தையும் அதுக்குள்ளே சேர்த்து மாயிலை தேங்காய் புஷ்பங்கள் இப்படி எல்லாமே சேர்த்து அந்த அமிர்த கலசத்தை தயார் பண்ணுறார். அந்த அமிர்த கலசத்தை தயார் பண்ணி அதில் சுவாமியை பூஜை பண்ணுறார். எம்பெருமான் பரமேஸ்வரன் அந்த இடத்துல பூஜை பண்ணி இந்த அமிர்த கலசத்தை அழிவானது ஏற்படுறது பிரளயத்தில். இந்த அமிர்த கலசத்தை யார்கிட்ட கொண்டு வைக்கிறது அப்படின்னோடனே கைலாயத்தில் பரமேஸ்வரன்ட்டே கொண்டு அந்த அமிர்த கலசத்தை ஒப்படைக்கிறார். இப்படி அமிர்த கலசத்தை பரமேஸ்வரன்ட்ட ஒப்படைச்சு கொஞ்சம் காலங்கள்லேயே அழிவுன்னு சொல்லக்கூடிய பிரளயமானது ஏற்படுறது. அப்படி பிரளயத்தில் ஜலத்தில் நீர்னால தான் அழிவு ஏற்படும். பிரளயம் அப்படிங்கும்போது அழிவுன்னு அர்த்தம். எதனால் அழிவுன்னா நீர்னால தான் அழிவு. இப்படி அந்த ஜலத்தில் அமிர்த கலசமாகப்பட்டது கைலாயத்திலேருந்து ஓடி வந்துட்டுருக்கு. இப்படி ஓடி வந்து தங்கின இடம் தான் கும்பகோணம். கும்பம் தங்கினதுனால தான் க்ஷேத்திரத்தினுடைய பேரே கும்பகோணம். இப்படி கும்பகோணத்தில் வந்து அந்த அமிர்த கலசம் தங்கி பிற்காலத்தில் ஜலங்கள்லாம் நீரெல்லாம் வற்றி பூமியில் மீண்டும் நிலப்பகுதியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கிறது. இப்படி நிலப்பகுதியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் போது உள்ளே வச்ச அந்த அமிர்தத்தை வெளில எடுக்கணும். எப்படி எடுக்கிறது அப்படின்னு உடனே சுவாமி என்ன பண்ணுறாரு, கிராத்த வடிவம் எடுத்து தான் கையில் இருக்கக்கூடிய பாசுபதாஸ்திரத்தினால அந்த அமிர்த கலசத்தை உடைக்கிறார். இப்படி அமிர்த கலசம் உடைஞ்சு மொத்தம் 12 பாகங்களாக சிதறி விழுறது. இப்படி 12 பாகங்களாக சிதறி விழுந்ததில் தான் கும்பம் வந்து தங்கினதுனால கும்பேஸ்வரர் ரொம்ப விசேஷம். இந்த வெடித்து சதறுனதில் அமிர்த கலசத்தினுடைய நடு பகுதின்னு சொல்லக்கூடிய மீதம் இருந்த அமிர்தத்தோடு வந்து தங்கின இடம் தான் இந்த சிவாலயம் சாக்கோட்டை அமிர்த கலசநாதர். குடத்தினுடைய வாய் விழுந்த இடம் குடவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய மாயிலை தேங்காய் கூர்ஜம் புஷ்பம் பூணல் வஸ்திரம் இப்படி ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு இடத்துக்குள்ளே விழுந்து கும்பகோணத்துக்குள்ளே 12மே சிவாலயமாக சுவாமி ஒவ்வொரு நாமோதயத்தில் இருந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அதில் இந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷம். அமிர்தத்தினுடைய நடு குடத்தோட வந்து அந்த அமிர்தம் வந்து தங்கின சிவாலயம் இந்த சிவாலயம். அதனால தான் சுவாமி பேர் அமிர்த கலசநாதர், அம்பாள் பேர் அமிர்தவல்லி. இன்னும் விசேஷம் இந்த க்ஷேத்திரத்தில் என்ன அப்படின்னம்னா, திருக்கடையூர் மாதிரி 60, 70, 80 முதலியன சாந்திகளுக்கு உண்டான க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். திருக்கடையூரில் மார்க்கண்டேயருக்காக சுவாமி வெளில வந்து சம்ஹாரம் பண்ணி அமிர்தத்தை கொடுத்து என்றும் 16ன்னு அனுகிரகம் பண்ணினார். இங்கே அமிர்தமே சுவாமியாக இருக்கிறதுனால இந்த க்ஷேத்திரத்துலேயும் 60, 70, 80 முதலியன சாந்திகளுக்கு உண்டான க்ஷேத்திரம், ஆயுள் விருத்தி க்ஷேத்திரம். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த க்ஷேத்திரத்தில் அம்பாள் தவம் இருந்து திருக்கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா சுவாமியை. அப்படி அம்பாள் தவம் இருந்து திருக்கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால மாதாந்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய தவ குளத்தில் அம்பாள் இந்த க்ஷேத்திரத்தில் பிரதிஷ்டையில் இருக்கா. அப்படி இருக்கக்கூடிய அந்த தபசமனுக்கு விசேஷமான முறையில் அபிஷேக ஆராதனை எல்லாம் நடைபெறும். அதில் வந்து 48 நெய் விளக்கு ஏற்றி 5 மாதம் பௌர்ணமிக்கு விடாமல் அம்பாளை வந்து வழிபாடு பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா திருமண தடைன்னு சொல்லக்கூடிய கல்யாண தடை நிவர்த்தி ஆகக்கூடிய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் 2 விசேஷமான க்ஷேத்திரம். கல்யாண பரிகார ஸ்தலம், இன்னொன்று இந்த 60, 70க்கெல்லாம் சொன்ன மாதிரி சாந்திக்கு உண்டான பரிகார ஸ்தலம். இப்படி எண்ணில் அடங்கா விசேஷமானது. இந்த க்ஷேத்திரத்தினுடைய உற்சவ திருநாள் அப்படின்னு பார்த்தோம்னா மாசி மாதமாக உற்சவம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். சுவாமி இங்கேருந்து கிளம்பி கும்பகோணத்துக்கு போய் தீர்த்தவாரி கொடுத்துட்டு மகாமக குளத்தில் திரும்பி ஆலயத்துக்கு வருவார். அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம் ரொம்ப விசேஷம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆருத்ரா தரிசனம் இந்த க்ஷேத்திரத்தில் ரொம்ப விசேஷம். இப்படி எண்ணில் அடங்கா விசேஷங்கள் உண்டானது இந்த க்ஷேத்திரம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பதிகம் பாடப்பட்ட க்ஷேத்திரம். கமலங்கள் முகமலரும் கலயநல்லூர் காணே அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த க்ஷேத்திரத்தில் தேவாரம் பாடியிருக்கார். இன்னொரு விசேஷம் என்ன இந்த க்ஷேத்திரத்துக்கு, பழைய பெயர் கலயநல்லூர்னு சொன்னோம். இன்னொரு விசேஷம் இப்போ பழக்கத்தில் இருக்கக்கூடிய பெயர் சாக்கோட்டை. சாக்கிய நாயனார்கள் இந்த இடத்துல கோட்டை அமைத்து வழிபட்டிருக்காங்க. சாக்கிய நாயனார்களினுடைய வருங்கால பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் இந்த க்ஷேத்திரத்தில் கோட்டை அமைத்து வழிபட்டதாகவும், அதனால தான் சாக்கியர் கோட்டை அப்படின்னு திருக்கலைநல்லூர்லேருந்து சாக்கியர் கோட்டை அப்படிங்கிற பேர் எடுத்து இன்னைக்கு காலம் மருவி நமக்கு வழக்கத்தில் சாக்கோட்டை அப்படிங்கிற பேரில் இருக்குது. இந்த க்ஷேத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம். கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி போகக்கூடிய பாதையில் கும்பகோணம் மெயின்லேருந்து சரியாக 5 கிலோமீட்டரில் திரு கலையநல்லூர்னு சொல்லக்கூடிய சாக்கோட்டை க்ஷேத்திரம் இருக்குது. எல்லாரும் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு எல்லாம் வல்ல இறையர்களை பெற்றுயுமாறு பிரார்த்திக்கிறோம். நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா.
Okay sir. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். சிவபெருமான தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நவகிரகங்கள் அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த நவகிரகங்களுக்கு நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். பிரளய காலம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத உணர்ந்த பிரம்மதேவர் வந்து உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாமே அழிஞ்சு போயிருமே, மறுபடியும் நம்ம வந்து எப்படி படைப்பு தொழிலை செய்கிறது அப்படின்னு சொல்லி வருந்திய பிரம்மதேவர் சிவபெருமான்கிட்ட சென்று முறையிடுவார். சிவபெருமான் கூறியதற்கிணங்க ஒரு குடத்தை உருவாக்கி உலகத்தில் உள்ள உயிர்களோட வித்துக்கள் அனைத்தையும் வந்து அந்த குடத்தில் போட்டு அதன் கூட வந்து அமிர்தத்தையும் போட்டு அந்த குடத்துக்கு மேலே தேங்காய், பூணூல், மாவிலையெல்லாம் வைத்து ஒரு கும்பம் மாதிரி தயார் செய்து அந்த கும்பத்தை கொண்டு போய் மேருமலையோட உச்சியில் கொண்டு போய் வச்சுருவார்.
பிரளய வெள்ளம் ஏற்படும் பொழுது உலகமே அழியும். அந்த பிரளய வெள்ளத்தில் பிரம்மதேவரால் வைக்கப்பட்ட அந்த கும்பம் வந்து அந்த வெள்ள நீரில் வந்து அடிச்சிட்டு வரும். வரலாறை தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அமிர்தவல்லி அம்மனை தரிசனம் பண்ணிடலாம். அமிர்தவல்லி அம்மனை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பிரம்மதேவரால் வந்து மேருமலையில் வைக்கப்பட்ட அந்த குடம் வந்து வெள்ள நீரில் வந்து அடிச்சிட்டு வரும். அதாவது வந்து உலகத்தில் உள்ள உயிர்களோட வித்துக்கள் மற்றும் அமிர்தத்தால் வந்து நிரப்பப்பட்ட அந்த குடம் வந்து வெள்ள நீரில் வந்து அடிச்சிட்டு வரும். வெள்ள நீரில் அடித்து வரப்பட்ட குடம் வந்து கும்பகோணத்தில் வந்து நிலையாக நிற்கும். அதன் பிறகு சிவபெருமான் வந்து வேடமூர்த்தியாக அவதாரம் செய்து அந்த குடத்தை வந்து உடைப்பார். அப்போது குடத்தில் இருக்கக்கூடிய 12 பொருட்கள் விழுந்த இடத்துலையும் வந்து 12 சிவாலயங்கள் வந்து தோன்றினதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் குடத்தோட வாயில் பகுதி, அதாவது வந்து குடத்தோட மூக்கு பகுதி விழுந்த இடமா குடவாசல் கோணேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. குடத்தோட நடுப்பகுதி அமிர்தத்தோட வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் விழுந்ததுனால இந்த ஊர் வந்து திருக்கலைநல்லூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி இப்போ வந்து சாக்கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. குடத்தோட அடிப்பகுதி விழுந்த இடமா கும்பகோணம் கும்பேஸ்வரன் ஆலயம் வந்து காணப்படுது. நம்ம சேனலில் ஏற்கனவே குடவாசல் அருள் பாலிக்கக்கூடிய கோணேஸ்வர ஆலயம் மற்றும் கும்பகோணத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கும்பேஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி கும்பகோணத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கும்பேஸ்வரர் ஆலயம் மற்றும் குடவாசலில் அருள் பாலிக்கக்கூடிய கோணேஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். மகாமக குளத்துக்கு வந்து நீராட செல்றதுக்கு முன்னாடி முதல்ல வந்து குடவாசல் செல்லணும். அதன் பிறகு இந்த சாக்கோட்டைக்கு வரணும். இறுதியாக தான் வந்து கும்பகோணம் சென்று அங்கே இருக்கக்கூடிய மகாமக குளத்தில் வந்து நம்ம வந்து நீராடணும். மகாமகத்தப்போ வந்து 12 சிவாலயங்களிலிருந்து சிவபெருமான் தீர்த்தவாரிக்கு செல்லும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானும் அந்த தீர்த்தவாரி வைபவத்துக்கு வந்து கலந்து கொள்வாங்க. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். பிரம்மதேவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அமிர்த கலசநாதரை வந்து வழிபாடு செய்திருக்காரு. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய மாசி மகத்தன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து தீர்த்தவாரி வைபவம், அதாவது வந்து கும்பகோணத்தில் நடைபெறக்கூடிய அந்த வைபவத்துக்காக இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து செல்வார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகாமக வைபவத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து கும்பகோணத்துக்கு வந்து செல்றதா வந்து சொல்லப்படுது. அதனால் மகாமகத்தப்போ கும்பகோணம் வரவங்க தவறாமல் குடவாசல் தலத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் நீராடி அங்கே இருக்கக்கூடிய கோணேஸ்வரரை வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்த பிறகு இறுதியாக தான் கும்பகோணம் கும்பேஸ்வரன் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து மகாமக குளத்தில் வந்து நம்ம நீராடணும். இது எல்லா விவரமே வந்து நம்ம குடவாசல் ஆலயத்தோட பதிவுலேயே வந்து நம்ம விரிவான முறையில் வந்து பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கான லிங்கை வந்து மேலே கார்டில் தரேன், அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வாயுலிங்கம் வந்து அருள் பாலிக்கிறாரு. வாயுலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். எப்படி திருக்கடையூருக்கு சென்றோம் அப்படின்னா 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம்லாம் செய்கிறோமோ அதே மாதிரி இந்த தலத்திலேயே வந்து நம்ம வந்து செய்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ஆயுள் விருத்தி வந்து ஏற்படும். இந்த இடத்துல வந்து பச்சை கல்லால் ஆன லிங்கோத்பவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. அவருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவர் மற்றும் மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாங்க. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் திருமண தடை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அம்பாள் இந்த தலத்தில் வந்து தவம் இருந்து சிவபெருமானை வந்து திருமணம் செய்துகிட்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும். இந்த இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த அர்த்தநாரீஸ்வரரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து சித்திக்கும். அர்த்தநாரீஸ்வரரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். அடுத்ததாக அம்பாள் வந்து தவம் செய்த கோலத்தில் இருக்கக்கூடிய தபசு அம்மனோட சன்னதியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்மன் வந்து இந்த மாதிரி வந்து தவம் செய்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து திருமணம் செய்துக்கிட்ட தலம் அப்படிங்கிறதுனால திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தபசு அம்மனை வழிபாடு செய்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அமிர்த கலசநாதர் மற்றும் அமிர்தவல்லி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல கஜலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த அன்னையை வந்து வெள்ளிக்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். அடுத்ததாக ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட சப்த மாதர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்களாம் நம்ம தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுதும் திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும். 63 நாயன்மார்களில் ஒருவரான சாக்கிய நாயனாரால் வந்து வழிபாடு செய்யப்பட்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து சாக்கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சாக்கிய நாயனார் பார்த்தோம் அப்படின்னா மனிதராக பிறந்த நாம் வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்தால் மட்டும்தான் நமக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்புவார். அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த பகுதி வழியாக செல்லும் பொழுது ஒரு இடத்துல வந்து சிவலிங்கத்தை வந்து அவர் வந்து பார்ப்பார். வழிபாடு இல்லாமல் அந்த சிவலிங்கம் இருக்கும். உடனே இன்னையிலேருந்து அந்த சிவலிங்கத்துக்கு வந்து தினமும் வந்து அபிஷேகம் செய்து மலரால் வந்து அர்ச்சனை செய்த பிறகு தான் நம்ம வந்து உணவு எடுத்துக்கணும், இதுதான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து முதன்மையான பணி அப்படின்னு சொல்லி நினைப்பார். ஆனால் வந்து அவருக்கு மனசு தான் இருக்கும். ஆனால் அந்த சிவலிங்கத்தை சுற்றி பார்க்கும் பொழுது எதுவுமே வந்து இருக்காது. அதாவது வந்து அபிஷேகத்துக்கு தேவையான நீரோ அல்லது அர்ச்சனைக்கு தேவையான மலர்களோ எதுவுமே இருக்காது. இந்த இடத்துல துர்க்கை அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அதனால் என்ன செய்கிறதுனே தெரியாமல் அங்கே கீழே இருக்கக்கூடிய கற்களை எடுத்து மனசால் வந்து அதை பூவாக நினச்சி சிவலிங்கத்து மேலே வந்து போடுவார். இவர் வந்து சாக்கிய கோலத்தில் இருக்கிறனால சுற்றி இருக்கிறவங்க வந்து சிவபெருமானை வந்து இவர் கல்லால் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிக்குவாங்க. இவர் இந்த பூஜையை வந்து அனுதினம் வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து அந்த பூஜையை செய்ய மறந்துட்டு சாப்பிட உட்காந்துருவார். அதன் பிறகு ஐயையோ நம்ம வந்து எவ்வளோ பெரிய சிவ அபச்சாரம் செஞ்சிட்டோம், நம்ம வந்து இன்றைக்கி பூஜை செய்யாமல் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி மீண்டும் வந்து அந்த சிவலிங்கம் இருக்கக்கூடிய பகுதிக்கு சென்று சிவபெருமான்கிட்ட வந்து மானசீகமாக மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் வந்து கல்லை எடுத்து அந்த சிவலிங்கத்து மேலே வந்து போட்டு பூஜை செய்வார். இவரோட பூஜைக்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து ரிஷப வாகனத்தில் வந்து அவருக்கு வந்து காட்சியளிப்பார். சுற்றி இருக்கிறவங்க வந்து பார்க்கும் பொழுது இவர் வந்து சிவபெருமானை வந்து கல்லால் தாக்குற மாதிரி இருந்தாலும் ஆனால் வந்து அன்பால் வந்து அவர் வந்து சிவபெருமானை பூஜை செய்கிறது வந்து சிவபெருமான் மட்டும்தான் உணர்ந்திருப்பார். அதனால தான் வந்து அவருக்கு ரிஷப வாகனத்தில் வந்து சிவபெருமான் வந்து காட்சியளிப்பார். 63 நாயன்மார்களே ஒருவராக வந்து அவர் வந்து ஆக்கிடுவார்.
ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு, பிச்சாடார் வந்து காணப்படுறாரு, சனீஸ்வரன், சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. சாக்கிய நாயனார் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால சாக்கிய நாயனார் வந்து இந்த இடத்துல வந்து அருள் பாலிக்கிறாங்க. நாகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். பாருங்கள், இந்த மூலையில் வந்து சாக்கிய நாயனார் வந்து அருள் பாலிக்கிறாரு. சாக்கிய நாயனாரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். திருமண தடை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாகவும், ஆயுள் விருத்திக்காக வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மகாமகத்தோடு தொடர்புடைய தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.